அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 30/7/2024 ஆடி மாதத்தின் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பொருளை உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு தூங்கச் செல்லுங்கள். நிச்சயமாக வராகி தேவியின் தரிசனத்தை உங்களால் காண முடியும். எந்த வீட்டில் வாராகி தேவியை நினைச்சு தீபம் ஏத்துறாங்களோ அந்த வீட்டில் தீபத்தில் நிச்சயமாக காட்சி தருவார். எல்லாருமே கண்டிப்பாக இதை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் இதை வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. தீப ஒளியில் வாராகி தேவியின் தரிசனத்தை நீங்கள் கண்கூடாக பார்த்து அதை மற்றவர்கள் பார்ப்பதற்கு வாட்ஸ்அப்பும் அனுப்பியிருக்கீங்க. நானும் நிறைய வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்கேன். அதை மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு யார் வாராகி தேவி வழிபாடு செய்கிறாங்களோ அதற்கான பலனை கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் ஏகப்பட்ட பண்டங்கள், பலகாரங்கள், பழங்கள்னு ஒரு தட்டு முட்டை பரப்பி கொண்டு போய் நீங்கள் உட்காந்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று உங்கள் மனசில் இருந்தாதான் உங்கள் வழிபாட்டுக்கான பலன் கிடைக்கும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் மூலாதாரமே இந்த நம்பிக்கை தான். ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம் முன்னாடி இருந்தே சொல்லியிருப்பாங்க. கல் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாவே இருக்கும்போது அது வெறும் கல் தான். அதை சிலையாக்கி நம்ம நம்பிக்கையோடு வழிபடுறோம் இல்லையா, அப்போ தான் அது தெய்வமாக மாறி அந்த தெய்வம் அந்த இடத்துல அந்த கல்லில் வந்து இறங்கி நமக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொடுக்குது. கல் கல்லாவே வச்சிருந்தோம் அப்படின்னா அது கல்லாவாகத்தான் இருக்கும். கல்லை சிலையாக்கி அதுக்கு மந்திரம் சொல்லி தெய்வத்தை அந்த இடத்துல அமரச் செய்கிற ஒரு சக்தி நம்மகிட்ட இருக்கு. அப்ப தெய்வத்தை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சங்கனி எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அதை கொண்டு போய் முதல்ல உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. உங்கள் கை கால் முகம்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. நெத்தியில் விபூதி பூசுகிற பழக்கம், அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு விபூதி பூசுகிற பழக்கம் இருக்கும். அந்த பழக்கம் இருந்தால் விபூதி அல்லது குங்குமத்தை நெத்தியில் முதல்ல வச்சுட்டு போய் படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஓம் க்ரீம் நமோ வாராகி ஸ்வப்னம் தர்ஷய டக டக ஸ்வாஹா. இந்த மந்திரம் சொல்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப எளிது. ஒரு 3 முறை நீங்கள் சொன்னாலே போதும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு உங்கள் குறைகள் என்ன, வாராகி தேவியின் தரிசனத்தை சொப்பனத்தில் பார்த்து, அதாவது கனவுல பார்த்து நீங்கள் என்ன கேட்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தீர்வு வேணும், உங்கள் பிரச்சனையை நீங்கள் எப்படி சமாளிக்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் ஒரு 2 நிமிடங்கள் கண்களை மூடி பிரார்த்தனை போல் நினைத்து அவ்வளத்தையும் வாராகி தேவி பாதத்தில் சமர்ப்பணம் செய்துட்டு தூங்குங்க. நிச்சயம் உங்கள் கனவில் வந்து ஸ்வப்ன வாராகி தரிசனம் தருவார். தரிசனத்தை பார்த்தவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.